நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்து போயிட்டு இப்போ சிஎம் பார்க்குறாரு, பிரைம் மினிஸ்டரை பார்க்குறாரு. அது தொடர்ந்து இப்போ நம்ம சிஎம்மும் போய் பார்த்துருக்காரு. இந்த அடுத்தடுத்து இருக்க இந்த சந்திப்பின் பின்னணி என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க?
இரு அணிகளும் இணைய வேண்டும் என்று ஒரு புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த சந்திப்புகள் இருக்கிறது.
ஆனா அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்தோட நலன் கருதி தமிழக பிரச்சனைகள் தொடர்பாக தான் நாங்க சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி ஒன்றும் செய்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லையே.
மேடம், அதிமுக தீபா அணின்னு சொல்றீங்க. இரு அணிகளும் ரொம்ப வேகமா செயல்பட்டு இருக்காங்க. பிரதமரை பார்க்குறாரு சொல்றாங்க. நீங்க வந்து ரொம்ப எந்த முடிவுமே ரொம்ப ஸ்லோவா இருக்கீங்க. இதுக்கு காரணம் என்ன? இதை பத்தி
செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். அதை தினம் அதை ஒர்க் நடந்துட்டு தான் இருக்கு.
இல்ல, இப்ப தான் மாவட்ட பொறுப்பாளரே
அது சம்மந்தமான வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
எந்தெந்த மாவட்டத்துக்கு பண்ணியிருக்கிறீங்க?
ஓராண்டு காலம் அதிமுக ஆட்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ முடிஞ்சிருக்கு இல்லையா? ஓராண்டு முடிஞ்சிருக்கு. இதை நீங்க எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆஹ் ஜெயலலிதா அவர்கள் எதிர்பார்த்த அந்த ஆட்சி இந்த ஓராண்டு நடந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நடக்கவில்லை. அவங்க இடத்திலேயே கொலை நடந்திருக்கு. அது தொடர்பாகவும் எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை.
இந்த Deepa அவர்களின் கையெழுத்தோடு தினம் தினம் ஏதாவது ஒரு அறிக்கை வெளிவந்துகிட்டே இருக்கு. இதற்கு முன்பாக ரஜினியை பத்தி ஒரு அறிக்கை விட்டுருக்கீங்க. ரஜினிக்கு அரசியலுக்கு வர என்ன தகுதி இருக்கிறதுன்னு கேட்டிருக்கீங்க. மாதவனுக்கு என்ன தகுதி இருக்கு அரசியலுக்கு வர?
நான் அரசியலுக்கு யார் வேணாலும் வரலான்னு குறிப்பிட்டிருந்தேன். திடீர்னு ஒரு முப்பது வருஷமாக அவர் அரசியலுக்கு வரணும்னு நினச்சிருந்தா எப்போ வேணால் வந்திருக்கலாம். இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட மத்தியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட கட்சியின் அழைப்போடு அவர் திடீரென்று யாரும் எதிர்பாராத நேரத்தில் அரசியலுக்கு வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் தான்
இந்த குறிப்பிட்ட கட்சி எது மேடம்?
இல்ல, அதுல நீங்க அது
பாஜக தொடர்ந்து வெளிப்படையாக ரஜினி வர வேண்டும் என்று சொல்லி வருகிறார்கள்.
இப்போ பாஜகவோட அழைப்பை ஏற்று தான் இப்போ ரஜினியோட இந்த அரசியல் தொடர்பான இந்த அந்த கருத்துக்கள் எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம், இருக்கலாம்.
இல்ல அந்த அறிக்கையில நீங்க அதை குறிப்பிடல. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ஹைட்ரோ ஹைட்ரோ கார்பனை பத்தி அவர் கருத்து தெரிவிக்கல, இலங்கை தமிழர்கள் பிரச்சனை கருத்து தெரிவிக்கல, இது எதற்குமே கருத்து தெரிவிக்காம அர்ஜி ரஜினி எப்படி அரசியலுக்கு வரலாம்னு கேக்குறீங்க.
இல்லை, அது உண்மைதானே. எப்படி வரலாம்னு நான் கேட்கவே இல்லை.
இல்ல, அதுதான் கேக்குறேன். மாதவன் அப்பனா இதுக்கு முன்னாடி என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு? அவர் அரசியலுக்கு வரதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன? அவருக்கு அரசியல் வந்ததுக்கு தகுதி இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லையா?
நீங்கள் எதிர்பார்க்கறதெல்லாம் நான் பேச முடியாது. அதுக்காக இங்கே நம்ம இந்த ப்ரெஸ் மீட் நடத்தலை. உங்கள் மைண்டில் இருக்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
இல்லை மேடம், ஹைட்ரோ கார்பன் திட்டம் தொடர்பாக, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க தொடர்றது அந்த பிரச்சனை தொடர்பாக, விவசாயிகள் பிரச்சனை தொடர்பாக, இப்போ இருக்க வறட்சிகள் தொடர்பான பிரச்சனை தொடர்பாக உங்களோட நிலைப்பாடு என்ன?
மக்களுக்காக மக்களுக்கு என்ன சேவை செய்தார் என்ற கேள்வியை தான் நான் எழுப்பியிருந்தேன்.
அது தொடர்பாக நீங்க மக்களுக்கு எது தொடர்பாக எது மாதிரி கேள்
இது வந்து ஒன்றும் தனிப்பட்ட தாக்குதல் இல்லையே. நீங்கள் கேட்குற கேள்வி வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு தாக்குதலை ஏற்படுத்துகிற கேள்வியை கேட்குறீங்க. நான் பொதுவான கேள்விகளை தானே கேட்டேன். அதாவது சமூக வலைதளங்களில் மக்கள் கேட்குற கேள்வியை தான் நானும் கேட்டிருக்கேன்.
அறிக்கையில் உள்ள வரிகள் மூலமா தான் நான் கேள்வியை முன்வைக்கிறேன்.
இதில் என்ன தவறு நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க?
இல்ல, மக்கள் அதே மக்கள் மாதவனை பார்த்தும் கேக்குறாங்களே.
கேட்கட்டுமே, நான் வேணாம் நான் சொன்னேன். மக்கள் யாரை வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம். அதுதான் ஜனநாயகம்.
Tamil
That is freedom of expression.
மேடம் இப்போ
தமிழக மக்களை நேரடியா பாதிக்கிற நீங்க உங்க அறிக்கையில குறிப்பிட்டிருக்க அதே பிரச்சனைகள் தொடர்பா இது வரைக்கும் நீங்க எத்தனை போராட்டங்கள் நடத்திருக்கீங்க மக்களுக்கு ஆதரவா அரசை எதிர்த்து? இதுக்கப்புறம் வருங்காலத்துல எது மாதிரி போராட்டங்களை நீங்க எடுக்க இருக்கீங்க? இது வரைக்கும் நடத்திய போராட்டங்கள் என்ன?
வருங்காலங்களில் நிச்சயமாக தமிழக மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமையாகவும் லட்சியமாகவும் ஏற்றுக்கொண்டு தான் நான் அரசியல் களத்தில் என்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ளேன். நிச்சயமாக அது தொடர்பாக என்னுடைய வேலைகளும் சேவைகளும் இறுதி வரை இருக்கும்னு தெரிவிச்சுட்டு தான் நான் இந்த அரசியல் களத்திலேயே நான் போட்டியிட வரேன்.
இப்ப இப்ப தமிழர்கள் மட்டுமே தமிழ்நாட்டை ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து இப்ப சமீபத்துல ரொம்ப அதிகமா வந்துட்டே இருக்கு. இந்த கருத்து தொடர்பா உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நிச்சயமாக அதில் தவறு எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல. இப்போ வந்து நம்ம போயிட்டு குஜராத்தில் வந்து ஒரு தமிழன் வந்து முதலமைச்சராக ஆகிறது வந்து நிச்சயமாக சாத்தியம்.
மேடம், குஜராத்ல இருக்கிறவர் குஜராத்தி கிடையாது.
நீங்கள் என்னை பேச விடலை.
இல்ல, குஜராத்ல இருக்கிறவர் குஜராத்தி கிடையாது, அதுதான் உண்மை.
உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யணும்னா இங்கே வாங்க, நீங்கள் பேசுங்க, நான் கேட்குறேன்.
இல்ல மேடம், குஜராத் நீங்க நீங்க எக்ஸாம்பிள் சொன்ன மாநிலத்துல இருக்கிறவரே அவர் குஜராத்தி கிடையாது, அவர் ஒரு வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்.
ம் அப்போ வேறு ஊர் சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? என்ன சொல்லணும், நான் என்ன சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்ல, நீங்க வேற ஊரை சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்க குஜராத்துங்கிற போதா சொல்லுங்க, அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
சரி, அப்போ பஞ்சாப் சொல்லாமா, காஷ்மீர் சொல்லணுமா, என்ன சொல்லணும்?
ஆனா குஜராத்துங்கிற நீங்க முன் வச்ச மாநிலத்துல
அதாவது ஒரு உதாரணத்துக்கெல்லாம் நீங்கள் பத்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது ஒன்றும் குறுக்கு விசாரணை இல்லை.
மேடம் இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்கு.
ம்
ஆனா தமிழகத்துல
நான் சொல்ல வந்த கருத்தை முழுமையாக என்ன சொல்ல விடாமல் you are interrupting me. You are very welcome to interrupt.
சரி, சொல்லி முடிச்சிருங்க madam.
ஆனால் என்னை சொல்லி முடிக்க விடுங்க.
இல்ல மேடம், நீங்க பஞ்சாப்னு ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா நான் குறுக்கிட்டு இருக்க மாட்டேன். நீங்க ஆரம்பிக்கிறது குஜராத்ல இருக்கிற குஜராத்தி கிடையாது.
ஏங்க, பஞ்சாபை தான் ஒத்துப்பேன், குஜராத்தை ஒத்துக்க மாட்டேன். ஒரு உதாரணத்தை தானே நான் சொல்கிறேன்.
கண்டினியூ கண்டினியூ பண்ண மேடம், கண்டினியூ.
அந்த கருத்தை சொல்லி முடிச்சிருங்க மேடம்.
அங்கே வந்து இன்னொரு மாநிலத்தில் வேறு ஸ்டேட், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிறதுன்றது வந்து சாத்தியமான்றது தெரியலை. அதை அதான் அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டில் தமிழர் தான் இருக்கணும்னு சொல்கிறதுல தப்புன்னு இல்லையே.
இப்போ உள்ளாட்சி தேர்தலை நடத்தணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து பலமுறை தமிழக அரசுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதை நடத்தாம காலதாமதப்படுத்துறாங்க. இதுல வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன? உங்களுடைய பேரவை சார்பாக உள்ளாட்சி தேர்தலில் வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவாங்களா?
நிச்சயமாக நிறுத்தப்படுவார்கள். நிச்சயமாக நாங்கள் போட்டியிடுவோம், நிறுத்தப்படுவார்கள். தமிழகத்தில் நடக்கவிருக்கும் அனைத்து தேர்தலிலும் நாங்கள் போட்டியிடுவோம்.
இல்ல
நீங்க தமிழக அரசுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்துறதுக்கு என்ன விதமான கோரிக்கை வைக்கிறீங்க?
விரைந்து செயல்பட வேண்டும். அதை ஏன் தாமதப்படுத்துகிறாங்க, ஏன் நடத்த விட மாட்டேன்றாங்கன்றதை வந்து விரைந்து செயல்பட.
இல்ல, இந்த பேரவை இன்னும் பதிவு செய்யவே படவில்லை. அந்த பதிவு செய்த ஆவணம் உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தா பத்திரிகையாளர்கிட்ட நீங்க காமிக்க முடியுமா?
உங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
அப்புறம் யாருக்கிட்ட நீங்க ப்ரூவ் பண்ண போறீங்க?
நீங்கள் ஒன்றும் கோர்ட் இல்லை. நீங்கள் வந்து மக்களுடைய எந்த ஒரு, நீங்கள் எந்த மீடியா சொல்லுங்கள்.
மேடம், இன்னொரு கொஸ்டின்
இல்ல, அது உங்களுக்கு தேவையில்லாத
இல்ல மேடம், எந்த மீடியான்னு கேள்வி பிரஸ் மீட்ல வந்துட்டு எந்த மீடியான்னு கேட்கறது
இல்லை, அது எனக்கு தேவையில்லைன்னா இது உங்களுக்கும் தேவையில்லை.
இல்ல மேடம்,
முறையா?
நீங்க யாரு மேடம்?
எந்த மீடியான்னு இருந்தா உங்களுக்கு என்ன மேடம்?
மேடம், பிரஸ் மீட்ல வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எந்த மீடியான்னு
உங்ககிட்ட உங்ககிட்ட
சார், நீங்க சொல்லணுமல்ல.
கேட்கறது முறையா?
இல்ல உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறோம்.
தனிப்பட்ட கேள்விகளை கேட்கறதுல மட்டுமே தனிப்பட்ட தாக்குதலை நீங்க என் மேல நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கெல்லாம்
பேரவை பேரவை பதிவு செய்யப்படவில்லை குற்றச்சாட்டு அப்படி எல்லா இடத்துலயும் இருக்கும் பொழுது அதை தெளிவுபடுத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான்.
குற்றச்சாட்டுகள், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முதலில் நீங்கள் தெளிவுபடுத்தி கொண்டு வந்து கேள்விகளை கேளுங்க.
தெளிவு இல்லைன்னா உங்ககிட்ட கேட்கிறோம். ஏதாவது ஆவணம் இருந்தா காமிங்கன்னு கேட்கிறோம்.
தெளிவில்லைன்னா நீங்க தெளிஞ்சு நீங்க அதை கண்டுபிடிக்க வேண்டியது உங்க வேலை. உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
மேடம், உங்க கட்சியை வந்து இதுவரைக்கும் வந்து ஒரு கட்டுக்கோப்பா, ஒரு முறையா, ஒரு சிஸ்டமேட்டிக்கா நீங்க கொண்டு போறதா நீங்க வந்து அதுல ஒரு சாட்டிஸ்ஃபையா நீங்க ஃபீல் பண்றீங்களா? வெளியில வந்து யாருமே வந்து அப்படி ஃபீல் பண்ண நிறைய பேர் வந்து ஒரு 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 சர்ச்சைக்குரியதாகவே இருக்கு.
நிச்சயமாக, நிச்சயமாக. தவறான செய்திகளை, வதந்திகளை, அதாவது வதந்திகளை நம்பி நீங்க வந்து, நானும் ஒரு பத்திரிகையாளர், நான் வந்து ஆராய்ந்து பார்க்காமல் எந்த கேள்வியும் யாரிடமும் முன்வைக்க மாட்டேன்.
ஒரு சர்ச்சைக்குரியதாகவே இருக்கு. ஒரு முழுமையா செயல்படலன்னு.
Analysis first.
இப்போ சரியான பாதையில உங்க கட்சி அமைப்பு போகுதுன்னு.
அதை நீங்க செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வந்து என்ன கேள்வி கேளுங்க.
மேடம், நீங்களும் ஒரு பத்திரிகையாளர்னு சொல்றீங்க.
Please come with your analysis.
பத்திரிகையாளருடைய கேள்விகளை தான் பல நேரங்களில் பல தெளிவுகள் வரும் அப்படின்றது உங்களுக்கும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
தரமான கேள்விகள் இருக்கணுங்க. தரமான கேள்விகளை முன்வைக்கணும் தயவு செய்து.
சரி மேடம், ஓகே மேடம், நீங்க
தரமான கேள்விகள் எது எதுங்க மேடம் வைக்கிறீங்க?
நீங்க அனாலிசிஸ் அண்ட் ரிசர்ச் பண்ணிட்டு வந்து கேள்விகளை கேளுங்க.
சொல்றது ஓகே. பாருங்க, எங்களுக்கு வந்து ஆறரை மணிக்கு பிரஸ் மீட்னு சொன்னீங்க, அப்புறம் ஏழுன்னாங்க, அப்புறம் ஏழரைன்னாங்க, நீங்க வர்றது எட்டு மணி. இது இப்பன்ட்டு இல்லை, ஒவ்வொரு நேரமும் நீங்க பிரஸ் மீட்டுக்கு வர்றது டிலே தான். நீங்க ஒரு பத்திரிகையாளர் தானே சொல்றீங்க, நீங்களே இப்படி பண்ணலாமா?
நான் இன்னைக்கு சொன்ன டயத்துக்கு தாங்க வந்திருக்கேன்.
சொல்ற டைமு சொல்ற டைம்.
மக்களோடு மக்களாக Deepa பழகவில்லை. இதுதான் மொக்க- ம- ஒரு Deepa ஜே ஜே அந்த உங்களுடைய பேரவை வந்து வலுவிழப்பதற்கான முதல் காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லி.
இல்லையா?
மக்களோட மக்களா என்னை விட ஒரு அதிகமா என்னோட இடத்துல இருக்கிற யாராலையுமே பழக முடியாது.
இல்ல மேடம், உங்க திட்டம்
ஆன் the ஸ்ட்ரீட் நான் வந்து மக்களோட ஒன்றுபட்டு பழகிட்டேன்.
மேடம், உங்க அதாவது
Ma'am
மேடம், உங்களுடைய
கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல இருந்து சுற்றுப்பயணம் போவோம், சுற்றுப்பயணம் போவோம், சுற்றுப்பயணம் போவோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசம் இழுத்துட்டீங்க.
ma'am ma'am
எப்பதான் சுற்றுப்பயணம் போறீங்க? அதுக்குண்டான தேதிகள் எப்ப அறிவிக்க போறீங்க?
தேதிகள் முடிவு செய்து அறிவிக்கப்படும். ஏன்னா
இதேதான் ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப உங்க உங்களை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து வலுவிழந்து போறாங்க.
அதுதான் அதுதான் மேடம். அதாவது அதாவது கொஸ்டின் என்னன்னா, வெளியே இருக்கிற கேடர்ஸ் பேசுறது என்னன்னா, நீங்க இல்லைன்னு மறுக்கலாம், அது வேற விஷயம்.
அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
நான் வந்து பொதுவாக தான் சொல்றேன்.
இதை வந்து தேவையே இல்லாம யாரும் பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு.
உங்களுடைய இல்ல, நீங்க முழுமையா செயல்பட முடியலங்கிறது அவங்களுடைய ஆதங்கமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
என்ன செயல் பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
இல்ல, இது வரைக்கும் கட்சி வந்து ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு முறையாக இது வரைக்கும் வந்து மக்கள் மத்தியில போய் எந்த விஷயத்திலையும் அவங்களோட இறங்கி எந்த விஷயத்துக்காக நீங்க போராடலை, செயல்படலை, சுற்றுப்பயணம் போகலை, எதையுமே பண்ணலை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய சார்ஜஸா இருக்கு.
என்ன செய்யணும்?
நீங்க அதெல்லாம் செய்யணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க, அவ்வளவுதான். நீங்க இது வரைக்கும் செய்யலைங்கிறது தான் அவங்களுடைய ஏமாற்றமா இருக்குன்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது சில சமயங்களில் செய்ய விடாமல் பல தடைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அது எந்த தடை, எந்த எந்த தடை,
அதையும் தெளிவுபடுத்த வேண்டியது.
யாரு தடை?
எந்த தடையை யார் ஏற்ப நீங்க தான் முடிவு பண்ண போறீங்க. அப்ப எந்த தடை யார் யார் ஏற்படுத்துறாங்க, என்ன தடை வருது?
மற்ற கட்சிகளை சார்ந்தவர்கள்,
இல்ல, நீங்க வந்து
குறிப்பிட்ட
மற்ற அணிகளை சார்ந்தவர்கள் பல தடைகளை ஏற்படுத்துகிறார்.
வெயிட் வெயிட் இல்ல, இப்ப நீங்க வந்து மக்கள் மத்தியில போய் பேசுறதற்கும் பிரச்சனைகளை சொல்றதுக்கும் இவங்க எப்படி தடை, இவங்க எப்படி தடை?
அனுமதி மறுக்கப்படுகிறது. அனுமதி மறுக்கப்படுகிறது. இப்போ மக்கள் மத்தியில பேசணும், மே தின கூட்டம் நடத்தணும்னா அதுக்கு முறையா நாங்க வந்து எங்ககிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்கு.
இது அப்படின்னா இதுக்கு முன்னே ஓகே, அனுமதி மறுத்து ஓகே.
அதுக்கு பெர்மிஷன் கேட்குறப்போ எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது.
இப்ப இதுக்கு முன்னாடி எத்தனை விஷயம் மேடம், இப்ப இதுக்கு முன்னாடி எத்தனை பொது விஷயங்களுக்காக மக்கள் பிரச்சனைகளுக்காக நீங்க அனுமதி கேட்டீங்க?
குறிப்பாக எனக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. பொது வாழ்க்கைக்கு வந்த அப்புறம் தான் சார் பொது விஷயங்களை பத்தி பேச முடியும்.
எது எதுக்கு எது எதுக்கெல்லாம் அனுமதி? சரி, ரைட். அதான் எது எது எதுக்கெல்லாம் அனுமதி மறுத்தாங்க?
அதற்கு முன்னால் வரைக்கும் நானும் ஒரு பத்திரிகையாளர்.
இல்ல இல்ல எது எதுக்கெல்லாம் அனுமதி மறுத்தாங்கன்னு
அரசியல் களத்தில் வந்த பிறகுதான் பொது வாழ்க்கை.
இல்ல இல்ல இப்ப நான் கேட்கறது இந்த மாதிரி டூர்லாம் போகல
என்னைய
அரசியல் களங்களுக்கு வந்ததுக்கு
மக்கள்
வேலை பார்க்க விட்டா நான்
அப்புறம் மக்கள் பிரச்சனையில நீங்க
இல்ல
நிச்சயமாக
நடத்திய
நீங்க ஏன் நீங்க
செய்ய தயாராக இருக்கேன்.
போராட்டங்கள் எத்தனை மேடம்?
ஏன் மக்களுக்காக போராடலைன்னா, இல்ல நான் போ ட்ரை பண்றேன் தடை.
சரிங்களா? போராட விட்டா தானங்க போராட. மக்களுக்காக ஏன்
அதுதான் எந்த
போராட வேணாம்,
போராடலைன்னா,
விஷயத்துக்காக நீங்க கேட்டு மனுவை மறிச்சாங்க?
சந்திக்கவாது செய்யலாம்ல மக்களை.
எந்த விஷயம்
பிறந்த உடனே ஒரு குழந்தை வந்து மக்களுக்காக போராட முடியாது.
இல்ல மேடம், அவர் என்ன கேக்குறாருன்னா நீங்க
சரிங்களா? என்னோட
இருங்க இருங்க
எதுக்கு
அரசியல் என்னுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்.
எந்த விஷயத்துல தடை விதிச்சாங்கன்னு கேக்குறேன். நீங்க எந்த விஷயத்துக்காக நீங்க அப்ரோச் பண்ணி தடை விதிச்சாங்க?
பல தடைகள் முதல் முதல்ல ஆர்கே நகர்ல ஆரம்பிச்சதுலேருந்தே தடைகள் தான். என்னுடைய வேட்பு மனு நிராகரிக்கிறதுக்காக பல சதிகள் நடந்தது.
சரி, இதை மீறி நீங்க உங்களால அப்ப எப்படி செயல்பட முடியுமா?
அதை மீறி நான் செயல்பட்டுட்டு தான் இருக்கேன். அதற்கான போதிய ஆதாரம் என்னிடம் உள்ளது.
இல்ல அதுதான் இன்னும் அதை தான் அவங்க எல்லாரும் கேக்குறாங்கன்னா, இன்னும் ஒரு டூர் கூட போகல, மக்களோட பேசல, எங்கேயும் கிரவுண்ட் லெவல்ல இறங்கி நீங்க வந்து ஒரு பண்ணலங்கிறத
அப்ப நீங்க
அதாவது டூர் டூர் வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறப்ப எல்லாம் அனுமதி ம மறுக்கிறாங்க.
கேக்குறாங்க.
First point. Second thing is law threat நிறையா இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ரிலீஸ் பண்ணால் கூட, இப்போ வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு சாதாரண ஸ்டேட்மெண்ட்டாக ராம்தாஸ் அவர்கள் சொன்னதுக்கு ஒரு பதிலை சொன்னால் கூட, நீங்கள் எப்படி சொல்லலாம், நீங்கள் எப்படி இதை பற்றி பேசலாம், உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் தான் எங்களுக்கான ரெஸ்பான்சஸை திருப்பி விடுறாங்க. பல அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துகிறாங்க, மிரட்டுறாங்க.
அரசியல் களங்கள்ல மற்ற அரசியல் கட்சிகள் உங்க பேரவையை ஏற்க மறுக்கிறாங்களா?
இதற்கெல்லாம் இதற்கெல்லாம் அஞ்சாமல் நான் என்னோட பணியை செய்துட்டு தான் இருக்கேன்.
இல்ல மேடம், மற்ற கட்சிகள் உங்களை ஒரு பேரவையாவே ஏற்க மறுக்கிறாங்களா?
இதில் அவங்க ஏற்கிறதுக்கு மற்ற கட்சிகள் யார் சார் இதை ஏற்கிறதுக்கு? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் தயவுசெய்து தெளிவுபடுத்துங்க உங்கள் கேள்வியை.
இல்ல உங்களோட ப நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு பதில் சொன்னா அந்த பதிலை இது பண்றாங்க, வெளியிட விட மாட்டாங்க அப்படின்னு சொல்றப்போ அதுக்கான பதில் கேள்வியா இது வருது.
அதாவது ஒரு ஒரு க ஒரு அரசியல் ரீதியான அமைப்பை ஏற்க வேண்டியது மற்ற கட்சிகள் இல்லையே, அதை ஏற்க வேண்டியது மக்கள் இல்லையா?
மக்கள்.
அதை ஏற்க வேண்டியது சட்டம், அதை ஏற்க வேண்டியது மக்கள். அதை வந்து மற்ற கட்சிகள்லாம் ஏற்றுக்கொள்ளணும். இப்போ வந்து பாமக கட்சியை தொடங்கும் போது மற்ற கட்சிகள் கிட்டலாம் அனுமதி வாங்கி ஒன்றும் அவர் கட்சியை தொடங்கலையே.
இது உள்ளாட்சி தேர்தலில் எப்படி மேடம் ஒரு கணிசமான இடங்கள், நிறைய இடங்களை வெற்றி பெறுவீங்களா?
ம்
எந்த அளவுக்கு ஒரு பாசிபிலிட்டி?
நான் வந்து நிரூபிச்சுட்டு உங்களுக்கு அதற்கான புள்ளி விவரங்களோட நான் என்னோட டீட்டெயில்ஸ்.
இப்ப ரஜினியை வந்து மக்கள் ஏற்க மாட்டார்கள் அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கிறீங்க. ஒரு க அதான் மக்கள் கருத்துங்கிறத நீங்க ஒரு கருத்தா முன்வைக்கிறீங்க, அதான் நீங்க முன்வைக்கிறீங்க.
அது மக்களுடைய கருத்து தானே. மக்கள் கருத்தை நான் பகிர்ந்துட்டா அதில் என்ன குறை இருக்கு உங்களுக்கு?
ஒருவேளை நீங்க அரச- ரஜினி அரசியலுக்கு வந்து நீங்க அஹ், அவர் அரசி அரசியலுக்கு வந்தால் அவருடைய செல்வாக்குங்கிறது Deepa வை விட அதிகமா இருக்குமா குறைவா இருக்குமா?
நான் தோற்றுப்படுவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆ?
அவர் அரசியலுக்கு வர்றதுனால எனக்கு தோல்வி வெற்றி நிர்ணயிக்க போவதில்லை. இது மக்களுடைய கருத்து. பல தரப்புல இருக்கிற மக்களுடைய கருத்தும் இதுதான்.
மேம், அதே மாதிரி மக்களோட கருத்து வந்து நீங்க ஒரு கட்சி வச்சிருக்கீங்க.
காவேரி பிரச்சனையில, குறிப்பாக காவேரி பிரச்சனையில அவருடைய ஸ்டாண்ட் என்ன, அவர் என்ன செய்தார், அவர் ஏன் தமிழக மக்களுக்காக இதுவரையில் எந்த போராட்டத்திலையும் கலந்துக்கல, ஜல்லிக்கட்டு நடந்தப்போ
காவிரி பிரச்சனையில உங்களோட
மேடம் இதே இதே
அவர் எங்க போயிருந்தாரு?
ஸ்டாண்ட் என்ன மேடம்?
இதே கொஸ்டினை தான்
காவிரி பிரச்சனையில உங்களோட ஸ்டாண்ட் என்ன மேடம்?
என்னோட அத்தையோட ஸ்டாண்ட் என்னவோ அதுதான் நிச்சயமா என்னோட ஸ்டாண்டாக இருக்கும். இந்த போராட்டங்களில் அவர் பங்கேற்கும் போது அவர் கூட நான் இருந்திருக்கேன்.
காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு இப்ப இருக்கு. அப்படி இருந்த போதிலும் அது இன்னும் நடைமுறைக்கு வராத ஒரு சில சூழல் இருக்கு. இது தொடர்பா இப்ப நீங்க தான் வழக்கு தொடர்ந்து இருக்கீங்களா இல்ல தொடக்க இருக்கீங்களா? இந்த விஷயத்தை நீங்க எப்படி கையாள போறீங்க? குறிப்பா இந்த காவிரி விவகாரத்தை நீங்க எப்படி கையாள போறீங்க?
அதற்கான காலகட்டத்தில் இதற்கான விடைகள் எல்லாம் நான் தர தயாராக.
ஏற்கனவே காலம் கடந்து போயிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை தீர்வாகல அப்படின்றது தான் பொதுவான கருத்தா இருக்கு. இதுக்கப்புறம் அந்த காலகட்டம் எப்போ வரும்?
முதலில் ஒரு அரசியல் ரீதியான அங்கீகாரத்துக்குள் நான் நுழைய வேண்டும். அதன் பிறகுதான் இதெல்லாம் வலுப்படுத்தி நான் பேச முடியும்.
அரசியல் ரீதியான அங்கீகாரத்துக்குள்ள நீங்க நுழைஞ்சிட்டீங்க, உங்க கட்சிக்கான தலைமை பொறுப்புகளை அறி அறிவிச்சிட்டீங்க, உங்க மாவட்ட பொறுப்பாளர்களை அறிவிச்சிட்டீங்க. இதுக்கு மேல வேற என்ன அங்கீகாரம் உங்களுக்கு வேணும் இந்த மக்கள் பிரச்சனையில தலையிடுவதற்கு?
இதுதானே முதல் கட்டமே. நிச்சயமா தேர்தல் நடக்கணும். தேர்தல் நடந்து நான் போட்டியிடணும். மக்கள் பிரச்சனைகளை அப்பதான் முன்வைக்க முடியும்.
மக்கள் பிரச்சனைக்கு போட்டியிடுறதுக்கு தேர்தல் நின்று வெற்றி பெறணுன்ற ஒண்ணு மட்டும்தான்.
மாநிலத்தோடைய மாநிலத்தோடைய பிரச்சனைகளை அப்பதான் முன்வைக்க முடியும்.
மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுப்பதற்கு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறது மட்டும்தான் அங்கீகாரம் நினைக்கிறீங்களா?
இல்ல தீபாவனுடைய கொள்கையே தேர்தல் மட்டும்தானா?
நிச்சயமாக மக்களோட பிரதிநிதியாக தான் இந்த கேள்விகளை முன்வைக்க முடியும். சாதாரணமாக ஒரு யார் வேண்டுமானாலும் போய் இந்த பிரச்சனைகளை முன்வைக்க முடியாது. மத்திய அரசிடம் இதை முடியாது.
தனிநபரா இந்த பிரச்சனைகளை முன்வைக்க முடியாவிட்டாலும் ஒரு அமைப்பு, ஒரு பேரவையா நீங்க இப்ப இயங்கிட்டு இருக்கீங்க.
ம் ம்
அந்த பேரவை சார்பா மக்களோட பிரச்சனை நீங்க தானே முன்வைக்கணும்.
எல்லா பிரச்சனைகளையும் நாங்கள் எங்களுடைய ஈடுபாடு இருக்குது. எல்லா போராட்டங்களையும் கலந்துட்டு இருக்கோம். எங்களுடைய வேலைகள் நடந்துட்டு,
என்னென்ன என்னென்ன பிரச்சனையில உங்களோட ஈடுபாடு இருக்கு, என்னென்ன போராட்டங்கள் இது வரைக்கும் நடத்திருக்கீங்க?
அதற்கான லிஸ்ட்டு உங்களுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன்.
இல்ல, இந்த இந்த பஞ்சாவோட சொத்துக்கள் எல்லாமே தீபாட்டையும் தீபக்கிட்டையும் இருக்குதா தீபக் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. ஜெய இல்ல உங்ககிட்ட இல்லைன்னு அது தெளிவு.
அதை நீங்கள் அவரை கேளுங்க. நான் கொடுத்தா என்ன கேளுங்க, அவர் கொடுத்தா அவரை கேளுங்க.
இல்ல மேடம், உங்க உங்ககிட்ட
மேடம் நீங்க
உங்ககிட்ட இல்லைங்க தீபக் சொல்லிருக்காரு, என்கிட்ட இல்லைங்கிறத மறுக்கணும்ல நீங்க.
சொத்துக்கள் இருக்கிறதா தீபக் சொல்லியிருக்காரு. உங்ககிட்ட இருக்கா இல்லையான்றது நீங்க தானே மேடம் சொல்லணும்.
இது சாதாரண ஒரு இது கூட நீங்க இது பண்ண மாட்டீங்களே, இல்லைங்கிறத மறுக்கணுமே நீங்க.
அப்படி எனக்கு இருந்தாலும் அதை நான் விளக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
அப்ப இருக்குங்கிற மாதிரி நாங்க போட்டுக்கலாமா?
என்னுடைய பூர்வீக சொத்துக்களை எல்லாம் நான் மற்றவங்களுக்கு எதுக்கு விளக்கணும்?
அப்ப உங்ககிட்ட சொத்துக்கள் இருக்குன்றதை கேரி பண்ணிக்கலாங்களா?
மேடம்.
உங்கள் இஷ்டம். என்னுடைய பூர்வீக சொத்துக்களை நான் எல்லாருக்கும் வேற விரிவுபடுத்த வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை.
மேடம் நீங்க கட்சி நடத்தல, ரசிக மன்றம் தான் நடத்துறீங்கன்னு உங்க கணவர் மாதவன் சொல்லியிருக்காரு.
நீங்கள் எப்படி அதெல்லாம்
உங்க மா கணவர் மாதவன் வந்து உங்க நேர்காணல்ல சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
மற்றவங்களோட கருத்து என்ன வேணா இருக்கலாம் இல்லையா?
இல்ல உங்க கணவர்
அது எப்படி ரசிகர் மன்றமாவே?
இல்ல மாதவன் நீங்களும் இப்ப ஒன்றாதான் இணைந்து வாழ்றீ வாழ்றீங்களா?
இது உங்களுக்கு தேவையற்ற கேள்விங்க. நீங்கள் உங்கள் மனைவியோட வாழ்றீங்களா? உங்களுக்கு திருமணம் ஆயிட்டுதா? உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்களா?
இல்ல மேடம், இல்ல இல்ல இல்ல
உங்களுக்கு குடும்பம் இருக்கா? உங்களுக்கு கூட பிறந்தவங்களா இருக்காங்களா? இல்லை நீங்கள் பதில் சொல்லுங்க.
நீங்க இது போல எந்த ஒரு கருத்தையுமே நீங்க தெளிவாவே
நீங்கள் சொல்லுங்க,
சார், ஒரு
முன்வைக்க
நீங்கள்
நியாயமா கேளுங்க சார்.
மாட்டீங்களே.
சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.